வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருந்து ஒரு முக்கியமான அதிகாரத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம். அதிகாரம் பதினெட்டு, வெஃகாமை.
ஆமா, வெஃகாமை.
இதுக்கான சில தகவல்கள் ம், இந்த திருக்குறள் பிளஸ் பிளஸ் அப்படின்னு சில பகுப்பாய்வு குறிப்புகள் இருக்கு, அதுல இருந்து எடுத்திருக்கோம். நம்மளோட நோக்கம் வந்து இந்த அதிகாரத்தோட மைய கருத்து என்ன, முக்கியமா இன்னைக்கு இது எந்த அளவுக்கு பொருந்தும்னு புரிஞ்சுக்கிறதாம்.
சரி.
சுருக்கமா சொன்னா, அடுத்தவங்க பொருளை பேராசையோட விரும்பக்கூடாதுன்னு வள்ளுவர் சொல்றாரு இல்லையா?
ஆமா.
அது ஏன் அவ்வளவு முக்கியம்னு நாம பார்க்க போறோம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம்.
நிச்சயமா. வெஃகாமை, அதாவது ரொம்ப நேரடியா சொன்னா, அடுத்தவங்களுக்கு உரிய ஒரு பொருளை அவங்க அனுமதி இல்லாம நாம கவர நினைக்காம இருக்கிறது.
ம்
நமக்கு கிடைச்ச அந்த குறிப்புகள் படி அதோட நவீன கால அறிவுரை ரொம்ப சிம்பிள். Never covet. பேராசைப்படாதே, அவ்வளவுதான்.
ரொம்ப தெளிவா இருக்கு. ஆனா ஒரு வரிதான் என்றாலும் இதுக்கு பின்னாடி பெரிய அர்த்தம் இருக்குமே. ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி சொன்னது இன்னிக்கும் எப்படி ஆச்சரியமா இருக்கு.
கரெக்ட், உண்மைதான்.
நம்ம அந்த திருக்குறள் பிளஸ் பிளஸ் குறிப்புகள் இத பத்தி என்ன சொல்லுது? ஏன் இது இவ்ளோ பெரிய தப்புன்னு வள்ளுவர் நினைக்கிறாரு? சும்மா ஆசைப்படுறதானே?
இல்ல இல்ல, அதுதான் விஷயம். அந்த குறிப்புகள்ல முக்கியமா சொல்றது என்னன்னா, இது வெறும் ஆசைப்படாதே அப்படிங்கறத விட ஆழமானது. நீங்க பாத்தீங்கன்னா குறள் நூத்தி எழுபத்தொன்னு சொல்றது, நடுவின்றி நன்பொருள் வெஃகியன் குடி போன்றே குற்றமும் ஆங்கே தரும்.
ஓ, நடுவின்றி, அதாவது நேர்மை இல்லாம.
ஆமா, நேர்மை இல்லாம மத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட்டா அது வந்து அந்த நபரை மட்டும் பாதிக்காது.
அப்படியா?
அவரோட குடும்பத்தையே அழிச்சிடும், கூடவே பழியும் வந்து சேரும்னு சொல்றார். பாருங்க, இது வெறும் தனிப்பட்ட ஒழுக்கக்கேடு இல்ல, இது ஒரு சமூக பிரச்சனைன்னு அந்த குறிப்புகள் சுட்டுக்காட்டுது.
அடேங்கப்பா, குடும்பத்தையே பாதிக்குமா? இது வெறும் பொருள் மேல இருக்கிற ஆசைதானேன்னு நினைச்சேன்.
அதுதான். அந்த குறிப்புகள் படி பார்த்தா வள்ளுவர் சொல்ற வெஃகுதல் அப்படிங்கிறது சாதாரண ஆசை இல்ல, அது ஒரு தீவிரமான அநீதியான பேராசை.
ஓஹோ.
அடுத்தவங்க கிட்ட இருக்கிற ஒன்ன எனக்கு வேணும்னு நினைக்கிறதோட நிக்காம அதை எப்படியாவது தப்பான வழியில கூட அடையணும்னு மனசு கிடந்து அலையிறது.
புரியுது.
இது முதல்ல ஒருத்தரோட மன அமைதியை கெடுத்துடும். உள்ளுக்குள்ள ஒரு கோர், ஒரு நஞ்சு மாதிரி அது.
ம், உண்மைதான்.
அது மட்டும் இல்ல, சமூகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் மேல ஒருத்தர் நம்பிக்கை இல்லாம போறது, போட்டி, பொறாமை இதெல்லாம் வளர்றது ஒரு காரணமா இருக்கும்னு அந்த குறிப்புகள் விளக்குது.
இது இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற உலகம், நீங்க சோஷியல் மீடியா பாருங்க, விளம்பரங்களை பாருங்க, எல்லா இடத்துலயும் அடுத்தவங்க கிட்ட என்ன இருக்குன்னு பார்த்து ஏங்குற மாதிரி தானே சூழல் இருக்கு.
ஆமா ஆமா.
இதுல இந்த வெக்காமைய எப்படி பொருத்தி பாக்குறது? அந்த குறிப்புகள் ஏதாவது சொல்லுதா?
சொல்லுது. அதுல சொல்ற விஷயம் என்னன்னா, சூழல் எவ்ளோ மாறினாலும் மனுஷனோட அந்த அடிப்படை இயல்பு அது மாறலங்கிறத தான்.
சரி.
இன்னைக்கும் சரி, இந்த பேராசை முதல்ல யார பாதிக்கும்னா அந்த ஆசைப்படுறவங்களோட மன நிம்மதியை தான்.
கரெக்ட்.
சமூக ஊடகத்துல பார்த்து வர ஏக்கமா இருக்கலாம், இல்ல நேர்ல பக்கத்து வீட்டுக்காரர பொருளை பார்த்து வர ஆசையா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் அதோட முதல் அடி நமக்கு தான். நம்ம திருப்தி, நம்ம சந்தோஷம், நம்ம மன அமைதி இதெல்லாம் போயிடும்.
ம்.
இது தனிமனித ஒழுக்கத்துக்கும் சரி, சமூக நல்லிணக்கத்துக்கும் சரி ரொம்ப அடிப்படைன்னு வள்ளுவர் அப்பவே எவ்வளோ தெளிவா உணர்ந்திருக்காரு பாருங்க. அந்த உண்மையைத்தான் இந்த திருக்குறள் பிளஸ் பிளஸ் குறிப்புகளும் நமக்கு திரும்ப ஞாபகப்படுத்துது.
அப்போ இந்த அதிகாரத்திலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, பிறர் பொருளை அநியாயமா விரும்பாம இருக்கிறது. அது நம்மளோட மன அமைதிக்கு ரொம்ப முக்கியம். அதே சமயம் சமுதாயத்தோட ஆரோக்கியத்துக்கும் அவசியம்.
சரியா சொன்னீங்க. வெஃகாமை பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையான ஒரு அறநெறி மாதிரி தோணும். ஆனா இதை கடைபிடிக்கிறது எவ்வளவு முக்கியம், மீறினா என்ன ஆகும்னு வள்ளுவர் ரொம்ப அழுத்தமா சொல்றார்.
ஆமா, கேட்கிற நீங்களும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த எளிமையான ஒரு கருத்து உங்க அன்றாட வாழ்க்கையில இதை எங்கெல்லாம் உணர்றீங்க, எப்படி இத கையாளுறீங்க?
இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி விட்டுட்டு போறேன். அடுத்தவங்க பொருளை கவரணும்னு நினைக்கிற அந்த ஒரு எண்ணம், அது ரொம்ப சின்னதா இருக்கலாம், இல்ல ரொம்ப பெருசா இருக்கலாம். அது ஒரு தனி மனுஷனோட மன நிம்மதியையும் நம்ம சமூகத்தோட அந்த ஒழுங்கையும் எப்படியெல்லாம் பாதிக்கலாம்னு நினைக்கிறீங்க?
இந்த சிந்தனையோட இன்னைக்கு எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.